அமெரிக்காவுக்கும் ஏமனிலிருந்து செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு பெற்ற houthi அமைப்புக்கும் இடையே கடும் மோதல் நடந்து வருகிறது. ஏமனுக்குள் நுழைந்து அமெரிக்கா தாக்கியதற்கு ஹவுதிகளும் பதிலடி தாக்குதலை தொடங்கியுள்ளன. இதன் ஒரு பகுதியாகத்தான் ஹவுதிகள் அமெரிக்காவின் இரண்டு முக்கிய ட்ரோன்களை ஏவுகணைகள் மூலமாக வீழ்த்தியுள்ளனர். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் ஆதரவு பெற்ற அமைப்புகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த அமைப்புகள் ஈரானுக்கு ஆதரவாக பிற நாடுகள் மீது தாக்குதலை நடத்தி வருகின்றன. அந்த வகையில்தான் ஏமனில் செயல்பட்டு வரும் houthi அமைப்பு. இந்த அமைப்பினர் ஈரான் ஆதரவுடன் செயல்பட்டு வருகின்றனர். இதற்கிடையேதான் ஈரான் ஆதரவு பெற்ற hamas அமைப்புக்கு எதிராக காசாவில் israel போர் நடத்தி வருகிறது. இந்த போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அமெரிக்கா israel வணிக கப்பல்களை செங்கடல் பகுதியில் வைத்து ஹவுதிகள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதனால் கடந்த மாதம் 16ஆம் தேதி அமெரிக்கா நேரடியாக ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதிகள் மீது கொடூர தாக்குதலை தொடங்கியது. செங்கடலில் நிறுத்தப்பட்டிருந்த விமானம் தாங்கி போர்க்கப்பலிலிருந்து விமானங்கள் பறந்து சென்று ஹவுதிகளின் படைத்தளத்தை குறிவைத்து அமெரிக்கா தாக்கியது. ஏமன் தலைநகர் ஷனா மற்றும் வடக்கு சாடா பிராந்தியத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் 100க்கும் அதிகமானோர் இறந்து போயினர். இதனையடுத்து houthi அமைப்பினரும் அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் ஏமனின் ஹவுதிகள் மற்றும் அமெரிக்கா இடையே மோதல் என்பது நீண்டு கொண்டே செல்கிறது. இப்படியான சூழலில்தான் ஹவுதியின் புதிய நடவடிக்கை அமெரிக்காவை கலங்க வைத்திருக்கிறது. அதாவது ஏமன் மீது ட்ரோன் தாக்குதல்களை அமெரிக்கா தொடங்கியுள்ளது. தற்போது மரிப் மாகாணத்தை கைப்பற்ற ஏமனின் ஹவுதிகள் முயற்சி செய்து வருகிறார்கள். இந்த மாகாணம் என்பது எண்ணெய் மற்றும் கேஸ் வளம் கொண்டது. தற்போது இது ஏமன் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இதற்கிடையேதான் நேற்று இரவு மரிப் மாகாணத்தில் ஹவுதிகளை நோக்கி அமெரிக்காவின் ட்ரோன் பறந்து சென்றுள்ளது. இந்த ட்ரோன் என்பது ஏவுகணை மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இதனை ஹவுதியின் செய்தி தொடர்பாளரான பிரிகேடியர் ஜெனரல் யாக்யா சாரி உறுதி செய்திருக்கிறார். இது பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அமெரிக்காவின் MQ-9 drone என்பது ஏவுகணை மூலமாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த ட்ரோன் என்பது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஏவுகணை மூலமாகவே வீழ்த்தப்பட்டுவிட்டது என கூறியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று அமெரிக்காவின் MQ-1 reaper ரக ட்ரோனை ஹவுதிகள் ஏவுகணை மூலமாக வீழ்த்தியுள்ளனர். இந்த ட்ரோன் மரிப் மாகாணத்தின் மீது பறந்து வந்தபோது ஹவுதிகள் ஏவுகணையை சுட்டு வீழ்த்தியுள்ளனர். ஹவுதியின் இந்த பதிலடி தாக்குதல் என்பது அமெரிக்காவுக்கு சிக்கலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அமெரிக்காவின் ட்ரோன்களை தொடர்ந்து ஹவுதிகளும் வீழ்த்தி வருகிறார்கள். கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை ஹவுதிகள் 26 அமெரிக்க ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திவிட்டனர். இதனால் கோபமாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஹவுதிகளுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அது பற்றி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஹவுதிகளுக்கு எதிரான தாக்குதல் என்பது வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான், இன்னும் செல்ல செல்ல தாக்குதல் என்பது தீவிரப்படுத்தப்படும் என மிரட்டல் விடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.